அனைவருக்கும் வணக்கம்ங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுங்க நிறைய பேர் கம்பு சாகுபடி பண்ணிக்கிறீங்க. அந்த கம்பை கமிஷன் இல்லாமல் கொண்டு போயிங்க எங்கே விற்கிறேன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த வந்து பதிவு வந்துங்க மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. தேனியில் செயல்படுற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க கம்பு ஏலம் தினசரி நடந்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டாயிரத்தி நூறு கிலோ கம்பை விவசாயிகள் வந்து விற்பனை பண்ணிக்கிறாங்க. மொத்தமாக ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கம்பு வியாபாரம் நடந்திருக்குதுங்க. இன்றைக்கிங்க கம்பு தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் சுத்தத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபா இருபத்தாறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபா அறுபது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை தேனி சுற்றி இருக்கிற விவசாயிகள் பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி வியாபாரிகள் யாருக்காவது கம்பு வேணும் அப்படின்னா நேரடியாக நீங்கள் மண்டியில் போயிங்க ஏலத்தில் கம்பை வாங்கிக்கலாமுங்க. அந்த கம்பு ஏலத்தில் வாங்குறதுக்கு சில வரைமுறைகள் இருக்குதுங்க. அதை நீங்கள் மண்டிக்கு போனீங்கன்னா அங்கே அவங்க சொல்லுவாங்க என்னென்ன லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற சொல்லுவாங்க. அவங்கள கேட்டு அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.